Vijay tv ஒளிபரப்பாகக்கூடிய சூப்பர் சிங்கர் Saran raja இன்னைக்கு வீட்டில் ஒரு சில தவறான முடிவுகளை எடுத்திருக்காரு. அது தமிழ் Cinema ல மிகப்பெரும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தமிழில் அதுவும் குறிப்பாக Vijay டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய ஒவ்வொரு ரியாலிட்டி ஷோவுமே மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்கும். அதே மாதிரி வெளியாகக்கூடிய அந்த பிரபலமாகக்கூடிய ஷோக்கள் எல்லாமே அதோட வெற்றியை தொடர்ந்து அடுத்தடுத்த சீசனாக அப்படியே கொண்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த வகையில் Vijay tv ஒளிபரப்பாகக்கூடிய முக்கியமான ரியாலிட்டி ஷோவில் ஒன்று இந்த சூப்பர் சிங்கர். சூப்பர் சிங்கர் மூலியமா ஏகப்பட்ட பாடகர்கள் தமிழ் Cinema ல இப்போ கொடி கட்டி பறந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த சூப்பர் சிங்கரை ரெண்டா பிரிச்சு super singer junior, super singer சீனியர்னு ரெண்டு பிரிவுகளில் தொடர்ந்து சீசன் ஒவ்வொரு வருடமும் வெளியாகிட்டு இருக்கு. அதுல இந்த வருடம் super singer senior season 11 open ஆகி மக்கள் மத்தியில நல்ல ஒரு பிரபலம் அடைஞ்சிருக்கு. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஷோல ஒவ்வொரு பாடகர் மக்களுக்கு பிடித்தவரா இருப்பாங்க. அந்த வகையில இந்த வருடம் பிடிச்சவர் Saran raja. இவரு இந்த ஷோ ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் எல்லா வாரமும் இளையராஜா பாடல்களை மட்டுமே பாடிக்கிட்டு இருக்காரு. அப்படியே இளையராஜா பாடக்கூடிய பாடல்களை நமது கண் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு. அந்த அளவுக்கு அவருடைய குரல் வளம் அப்படியே இளையராஜா மாதிரியே இருக்கு. இது வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதிரியான கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வாரம் அம்மா பத்தின சாங், ஒரு வாரம் நிலா பத்தின சாங், ஒரு வாரம் சாமி பத்தின சாங்னு எந்த சாங் கொடுத்தாலும் அந்த சாங்கை இளையராஜா ஸ்டைலில் பாடி மக்கள் மத்தியில நல்லாவே பிரபலம் அடைஞ்சிருக்காரு Saran raja. அப்படியாப்பட்ட Saran raja ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்தவர் தான். இவர் சின்ன வயசுல இருந்து இவருக்கு பாடகராகணும் அப்படிங்கிறது பெரிய ஆசை. அதற்கு முக்கியமான காரணமே இளையராஜா தான். இவருடைய வீட்டுக்கு பக்கத்துல எந்த நேரம் பார்த்தாலும் இளையராஜா பாட்டு ஓடிக்கிட்டே இருக்குமா. அப்படி இளையராஜா பாட்டை பார்த்து பார்த்து அவருக்கு அந்த பாட்டை பாடி பாடி பக்கத்துல இருக்க எல்லாருமே இளையராஜா மாதிரியே பாடுறியே, இளையராஜா மாதிரியே பாடுறியேன்னு அவரை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால தான் எப்படியாவது இளையராஜா மாதிரி பாட்டு பாடி இளையராஜா கிட்டேயே போயிட்டு ஒரு அவார்டு வாங்கணும் அப்படின்னு சின்ன வயசுலேருந்து அதற்காக நிறைய போராடி இருக்காரு. ஸ்கூல்ல, காலேஜில் எல்லா இடங்களையுமே இளையராஜா பாடலை பாடி பாடி அதன் மூலியமா அந்த பகுதிகளில் பிரபலம் அடைஞ்ச Saran ராஜாவுக்கு சூப்பர் சிங்கர் இந்த சீனியர் 11ல பாடக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட Saran raja ஒவ்வொரு வாரமும் இளையராஜா பாடல்களை பாடி மக்கள் மத்தியில நல்லாவே பிரபலம் அடைஞ்சிருக்காரு. அப்படியாப்பட்ட Saran ராஜாவை கங்கை அமரன் அவருடைய ஆசைக்காக இளையராஜா வீட்டுக்கே அழைச்சிட்டு போய் இளையராஜா கையால சின்ன ஒரு அவார்டும் கொடுத்து அவருடைய ஆசையை நிறைவேற்றியும் வச்சிருக்காரு. அப்படியாப்பட்ட Saran ராஜாவுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை தாண்டி இன்னைக்கு சாதிச்சு காட்டின அவரு இந்த சீசன்ல கண்டிப்பா ஜெயிப்பாரு, இவர் தான் டைட்டில் வின்னர் ஆக போறாரு அப்படின்னு மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த நேரத்துல Vijay டிவியுடைய நடுவர்கள் என்ன முடிவு பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஸோ Vijay டிவியில இந்த ஷோவுக்கு இருக்கக்கூடிய நடுவர்கள்ல முக்கியமான பழைய பாடகர்கள், இயக்குநர்கள் தான் இப்போ நடுவர்களா இருக்காங்க. அவங்க எல்லாருமே Saran ராஜாவை விட வேறு ஒரு பெண் பாடகர் தான் டைட்டில் வினரா அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு ஒரு சில காரணம் இருக்கு அப்படின்னு சில பேருடைய ஃபோர்ஸ்னால இப்போ சரண்ராஜாவை அடுத்த வாரம் இல்லைன்னா அதுக்கு அடுத்த வாரம் எலிமினேட் பண்ண போறதா ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்த சரண் தெரிய வந்திருக்கு. தெரிய வந்தோடனே Saran raja Vijay டிவியில போயிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுருக்காரு. நான் எப்படி அந்த போட்டு ஜெயிச்சே ஆகணும், எனக்கு திறமை இருக்கும்போது எதற்காக நீ எலிமினேட் பண்ண போறீங்க அப்படின்னு அவருடைய பாஷையில முடிஞ்ச வரைக்கும் பேசி கண் கலங்கி அழுது பார்த்திருக்காரு. ஆனா விஜய் டிவியில் இருக்கக்கூடிய அந்த செட் ஆஃப் அந்த டீம் அவங்க திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. ஸோ உனக்கு மக்கள் மத்தியில் நல்ல பேர் இருக்கு, கண்டிப்பா நீ வெளியே போனா பொழைச்சிப்ப, ஆனா டைட்டில் வின்னர் நீ ஆக முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல Saran raja டோட்டலா மனசு உடைஞ்சு போயிருக்காரு. தன்னுடைய ஆசை கனவு எல்லாமே இவ்வளவு தூரம் வந்து இப்போ எல்லாமே வேஸ்டா போயிடுச்சு அப்படிங்கிற உச்சக்கட்ட சோகத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம Saran raja வீட்லயே ஒரு சில தவறான முடிவை எடுத்திருக்காரு. இது Vijay tv திரைப்பிரபலங்கள் ரசிகர்கள் மத்தியில உச்சக்கட்ட ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.